பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நம்ம இந்தியால இந்த கருப்பு பணமே இருக்காது அப்படின்னு மோடி சொன்னார். அந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டெடுத்து ஒவ்வொருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு மோடி சொன்னார். ஆனா அதெல்லாம் வடை. யாராவது ஒருத்தரோட அக்கௌண்ட்ல மோடி பதினஞ்சு லட்சம் போட்டாருன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஒரு பதினஞ்சாயிரம் இல்ல ஒரு பதினஞ்சு ரூபா போட்டிருப்பாரா? சல்லி பைசா கூட மோடி நம்ம இந்திய மக்களுக்காக கொடுக்கல. ஃபர்ஸ்ட் வடையா? ரெண்டாவது வடை, நம்ம இந்திய மக்களுக்கு வருஷம் வருஷம் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு மோடி சொன்னார். அதையும் பண்ணல. நிறைய வடை சொல்றாருங்க மோடி. ஆனா DMK நாங்க காலை உணவு திட்டம், ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு ஃப்ரீயா சாப்பாடு போடுறோம் காலையில. ரெண்டாவது லேடிஸுக்கு அவங்க அக்கௌண்ட்ல மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் டான்னு போடுறோம். மூணாவது அதே லேடிஸுங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ல ஃப்ரீ டிக்கெட்டு, சார்ஜே கிடையாது. அதே லேடிஸுக்கு மகளிர் உதவி திட்டம், ஒரு கோடியே பத்து லட்சம் பெண்கள் சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி மோடியவா கிழிச்சிருக்காரு. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமியை. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருக்கும் பொழுது இந்த தூத்துக்குடியில பதிமூணு பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. ஆனா மோடி அதெல்லாம் சாரி ஆனா அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கவே இல்லை. ஏதோ டிவியை பார்த்தேன், இந்த மாதிரி பதிமூணு பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க அப்படின்னு டிவியை பார்த்தனாலதான் எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சாதாரணமா பதில் சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி. எடப்பாடி நேத்து வரைக்கும் யாரு கூட கூட்டணியில இருந்தாரு? மோடி கூட. இன்னைக்கு யாரு கூட கூட்டணியில இருக்காரு? பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவோட. நாளைக்கு சீமான் கூட இருக்கலாம், யாருனால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய துரோகம் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறாருன்னே அவருக்கே புரியல அப்படின்னு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஆனா DMK கட்சிகள், கட்சியோட உறுப்பினர்கள், தொண்டர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாருமே கருணாநிதி இந்த மக்களுக்காக எப்படி சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு இந்த திமுகல வேலை செய்யற எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருக்காரு கருணாநிதி. அவரோட பேர பிள்ளைங்க நாங்க. அதை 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 ஃபாலோ பண்ணி தான் எங்க மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கோம். நாங்க ஒரு ஷோ பண்ணல, அரசாங்கம் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவு திட்டம் கொண்டு வந்திருக்கோம். ஆனா நீங்களாம் சுத்தமா எதுவுமே பண்ணல. மோடி உடனே சொல்லிடுவாரு, மக்களுக்கு நல்லது பண்ண வரேன், அதை இந்த DMK அரசு தடுக்குது அப்படின்னு சொல்லுவாரு. இது வரைக்கும் நீங்க என்ன நல்ல திட்டம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு DMK அரசு மோடியை பார்த்தோம், எடப்பாடி பழனிசாமியும் பார்த்து கேட்டிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தமிழ்நாட்டை எந்த கட்சி ஆள போகுதுன்னு.